Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை அப்படிங்கிறது வந்து பெரிதளவில் பேசப்படுது. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இதனால சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி பல அரசியல் தலைவர்கள் பேசுறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
இது கொஞ்சம் ஒரு முக்கியமான இதுவாக தான் பார்க்குறேன். அதாவது இழப்பு அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு இழப்பு. ஏன்னா தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக வந்து இருக்கிறாரு. அதை காட்டிலும் ரொம்ப மனிதாபிமானம் கொண்டவராக இருந்திருக்காரு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தலைவராக இருக்கலாம், செயலாளராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் மனுஷனுடைய துன்பம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு போய் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதாபிமானம் கொண்டவராக இருக்கிறார். இன்னொரு பக்கம் ஒரு இன்டெலிஜென்ட் வழக்கறிஞராக இருந்து அவர் வந்து தனக்கிட்ட வரக்கூடிய வழக்குகளை எல்லாம் ரொம்ப சீரிய முறையில வந்து நடத்தக்கூடியவராக இருக்கிறாரு. அப்போ ஒரு பக்கம் அறிவு சார்ந்தவராகவும் இன்னொரு பக்கம் அன்பு சார்ந்தவராகவும் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தலைவராக பரிணமிச்சிருக்கிறார் அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நம்ம ஒரு குண்டர்களுக்கு வந்து இந்த மாதிரி பலி கொடுத்துட்டோமே அப்படின்றது ரொம்ப வருத்தம் தான். இந்த இடத்துல தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு என்ன ஆச்சு ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. உளவுத்துறைக்கு நிறைய தடவை வந்து இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா எல்லாரும் ஒன்றும் நடக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப தான் தோன்றித்தனமா லதாஜிகளா ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க அப்படின்னு இப்போ வந்து எல்லாரும் சமீபமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தான். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அது நேரடியாக முதல்வரினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதனால முதல்வர் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு பிரயத்தனப்பட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம வந்து கடுமையான ஒரு சட்டத்திட்டங்களை வந்து வகுக்கணும். அவங்க வந்து கடுமையா செயல்படுறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வந்து அவர் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலா அவர் வந்து பேசியிருக்கிறார். அதுலயும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு சொன்னா அதை வந்து நிறைவேற்றிருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்துல ஆருத்ரா மோசடி, பண மோசடி அப்படின்றது ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு. அப்போ அதுல வந்து பணத்தை போட்டு இழந்தவங்க நிறைய பேர் வந்து இவரை போய் பார்த்துருக்குறாங்க. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அதை வந்து நான் மீட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வேலைகளில் ஈடுபட்டதுனால அந்த ஆருத்ரா பண மோசடியில இருந்த அந்த கும்பலால தாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி வந்து வருது. முழுமையான விசாரணை கிடைக்கிற வரைக்கும் நம்மளால ஒன்றும் சொல்ல முடியல. இப்போதைக்கு கொஞ்சம் பேர் வந்து மாட்டி இருக்கிறாங்க, பிடிபட்டிருக்காங்க. ஆனா விசிகவினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களை மட்டும் வச்சே நம்ம வந்துட்டு இதற்கு ஒரு முடிவு செய்ய முடியாது, இன்னும் நம்ம விசாரணை முடிச்சு யார் வந்து உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்றத இந்த சமூகத்துக்கு நம்ம வந்து வெளிச்சம் காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தான். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய பல்வேறு பணிகள் இருந்தாலும் காவல்துறைக்கு இன்னும் கூட அவர் கொஞ்சம் முடுக்கி விட்டு இன்னும் அவங்களுடைய வேகத்தை வந்து கூட்டணும். ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டுல நடந்த ஒரு அவமானமா நம்ம நினைக்கிறோம். ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவரா இங்க வந்து இருக்கிறாரு. தமிழ்நாடு அப்படின்றது அமைதி பூங்கா அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சூழல்ல இப்படி ஒரு பேரிழப்பு, அதுலயும் மனிதாபிமானமிக்க ஒரு மனிதர் வீட்டுக்கு பக்கத்திலேயே, அவரை நேருக்கு நேரா வந்து சண்டை அப்படின்னா கூட அவரை வந்து தோற்கடிக்க முடியாது அப்படின்றனால நம்ம டெலிவரி பாய்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஒரு சாப்பாடு ஸ்விக்கி மாதிரி அந்த மாதிரியான ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வந்து தான் இந்த கொலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து எப்போ எல்லாரும் நண்பர்களோட இருப்பாரு, எப்போ தனியா இருப்பாரு, எப்போ எங்க போவார் அப்படின்னு ரொம்ப நாளா இவங்க உளவு பார்த்துருக்காங்க. அதனால இப்போ அவர் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிற மாதிரி பேசுறாங்க. அதுக்கு பக்கத்துல அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அந்த சூழல்ல அவர் தனியா இருந்திருக்காரு. அந்த சூழல்ல தான் இவங்க வந்துட்டு 6 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து அவரை வெட்டி, அதுவும் சரமாரியா வெட்டியிருக்காங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வெட்டுப்பட்டிருந்தா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவத்திலான நம்ம காப்பாத்திட்டு இருக்கலாம். ஆனா சரமாரியா வெட்டி இருக்கிறதுனால ஒன்றும் சொல்ல முடியாம இருக்கு. அதனால தமிழ்நாடு அரசு கொஞ்சம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா அதிமுகவில் கூட அந்த மாதிரியான ஒரு இழப்பு வந்து நடந்திருக்கு. எங்கேயுமே உயிரிழப்பு அப்படின்றது நமக்கு சம்மதமே கிடையாது. நமக்கு சம்மதம் இல்லாத ஒரு இது அப்படின்னு சொன்னா உயிரிழப்பு தான். அதனால யாரா இருந்தாலும் அவங்க எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா இவங்களா அவங்களா அந்த வித்தியாசம் இல்லாம ஒரு உயிர் பறி போனதுக்கு தமிழ்நாடு அரசு கொஞ்சம் இன்னும் கவனத்தோட செயல்படணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதனால இவர் வந்துட்டு ஒட்டுமொத்த மனித, அதாவது ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலா ஒழிச்சிருக்கிற ஒரு குரல் இன்னைக்கு வந்து இல்லாம போச்சு அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தம். அதனால அதுக்கு நம்ம ரொம்ப பெரிய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவம் நம்ம தமிழ்நாட்டிலையும் வேற எங்கேயுமே நடந்துடக்கூடாது அப்படின்றது நம்முடைய முக்கியமான விருப்பம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான படுகொலைகள் நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். இதில் வந்து அரசையும் காவல்துறையும் வந்து நேரடியாக வந்து குற்றம் சாட்ட முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இருக்குது. இப்போ ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடியவருக்கே இந்த நிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சாமானிய மக்களும் ஒரு ஒரு பக்கம் வந்து அடக்குமுறைகளால் இல்லை இந்த ஜாதிய பாகுபாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களால வந்து படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னுமே அரசாங்கம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து தொடர்ந்து அரசாங்கத்தின் மேலே குற்றம் சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இது வந்து ஒரு அரசியலுக்கான கையில எடுக்கக்கூடிய ஒரு டூல் தான் நீங்க சொன்ன மாதிரி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இவர் நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு ஒற்றை தலைமையிலான ஒரு குழுவா அமைச்சு பள்ளிக்கூடங்கள்ல சாதியை வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கு அல்லது இல்லாம செய்யறதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை ஒரு அம்மா பார்த்தீங்க அப்படின்னா கிழிச்சே போட்டுச்சு. அதை வந்து நம்ம பரவலாகவே பார்த்தோம். அப்போ அந்த அம்மா இருக்கக்கூடிய கட்சி என்ன, அப்போ அவங்களுடைய மனநிலை என்ன, அந்த மாதிரி மனநிலை கொண்டவர்கள் இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல ஊடுருவிட்டாங்க. ஊடுருவி இருக்கிறதுனால இதை வந்துட்டு சரி சரின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் கவுண்டம்பாளையம்னு ஒரு படம், அது வந்து சாதியை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு படம். அதை வந்து எல்லா திரையரங்குகளையும் திரையிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. அந்த மாதிரியான ஒரு படங்கள் வரும் பொழுது மக்களுக்குள்ள என்ன மாதிரியான சிந்தனை உருவாக்கப்படும் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி சிந்தனை கொண்ட நபர்கள் பல்வேறு இடங்கள்ல ஊடுருவி இருக்கிறதுனால இது வந்து சரியானது. இப்போ அந்த படத்துல சொல்லும்போது என்ன சொல்றாங்க, காதலிக்கிறவங்க வந்துட்டு அந்த சாதியை வந்து தப்புன்னு சொல்லாம காதலே தப்பு அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக்கத்தை பார்க்குறோம். காதல் வந்து தப்பு கிடையாது. இந்த தமிழ் மண்ணில் காதல் தப்பு அப்படின்னு சொன்னா அதை விட முட்டாள்தனம் ஒண்ணுமே இருக்காது. நம்முடைய பழைய இலக்கியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே பிரிவு தான். ஒண்ணு காதல், இன்னொன்னு காதல் அல்லாதது. அகம் புறம். அகம்னா முழுக்க முழுக்க காதல். இப்போ காதல் இல்லாம தமிழ்நாட்டை நீங்க எப்படி வடிவமைக்க, எப்படி சொல்ல போறீங்க அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டை மாத்துறீங்களா, தமிழ்நாட்டுக்கு வேற சாயத்தை பூச போறீங்களா, வேற மொழியை சொல்ல போறீங்களா, அப்படிதான் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதனால இவங்க எல்லாருமே ஒரு தமிழ்நாட்டினுடைய மரபை, தமிழ்நாட்டினுடைய முக்கியமான கொள்கையை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுறதுக்காக பாக்குறாங்க. அந்த மாதிரி மனநிலை கொண்டவர்கள் பல்வேறு துறைகள்ல ஊடுருவி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம வந்து எதிர்கொள்றோம். அதனால எல்லா இடங்கள்லையும் அந்தந்த வகுப்பினர், ஒடுக்கப்பட்டவர் மற்றும் இடைநிலை சாதியினர், அவங்களுடைய பிரதிநிதித்துவம் வேண்டும். அந்த இடஒதுக்கீடு எல்லா இடத்துலையும் சரியாக நிரப்பப்படுமே ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது அப்படின்னு நான் நம்புறேன். அதனால இந்த இழப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு பேரிழப்பு தான். இவரை போன்ற இன்னும் பல சாதிய கொடுமைகளால கொல்லப்படக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய இந்த தமிழ்நாட்டினுடைய அவமானமா நான் பார்க்கிறேன். அதனால கூடுதலாக இன்னும் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். மற்றவங்க எல்லாம் பேசுறது கூட, மற்ற எதிர்கட்சிகள் பேசுவது என்பது இதை வந்து ஒரு பிரச்சாரமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்களே தவிர, இதுல இருக்கக்கூடிய உண்மையான தவறுகளை வந்து களையணும் அப்படின்னு நினைச்சா அவங்களும் இதுல இறங்கி வந்து இதற்கான நல்ல முயற்சிகளை வந்து எடுக்கலாம் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. இப்போ திமுகவுல கூட்டணியில இருக்கக்கூடிய திருமா அவர்களும் வந்து ரொம்ப காத்திரமா சொல்லியிருக்காரு.
இதே மாதிரி போயிட்டு இருந்தா ஆட்சி அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஆட்சியை வந்துட்டு இன்னும் நல்லபடியா மாத்தணும் அப்படின்னு சொன்னா இதற்கான ஒரு தீர்வுகளை கொண்டு வரணும். அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்கள்லாம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். செல்வ பெருந்தகை அவர்களும் வந்துட்டு இதற்கு வந்து ரொம்ப ஒரு இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்கார். பல்வேறு தலைவர்கள், அதுலயும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் வந்து இதற்கு ரொம்ப பெரிய ஒரு இரங்கல், வருத்தம் எல்லாமே தெரிவிச்சிருக்கார். அதனால இது நமக்கு வந்துட்டு நடந்துருச்சு, அப்போ நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் இறந்துட்டார் அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்கான இழப்பு இது கிடையாது. என்னைக்குமே இழப்பை வந்து நம்ம கொண்டாடினது கிடையாது. அதனால இது வந்து ஒரு தமிழ்நாட்டுல சமூக நீதி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு இழப்பு நடந்துருச்சு அப்படின்றது நமக்கு ரொம்ப பெரிய வருத்தம். ஆனால் எதிர்கட்சிகள் இதை வச்சு அரசியல் ஆதாயம் பார்க்க கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய கட்சி தலைவர்கள் வந்து இதை குறித்து பேசிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாநில கட்சியில தலைவரே வந்து இங்கே பார்த்துட்டு சொல்றதெல்லாம் கூட நம்மள பார்க்குறோம். இப்போ இதனால வந்து தேசிய அளவுல இப்போ தமிழ்நாடு மீது வந்து அழுத்தம் கொடுக்கப்படுமா, இல்லை என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு பார்க்குறீங்க?
அந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கான தகுதி அவங்களுக்கு இருக்கணும் இல்லையா? இப்போ இங்க வந்து இந்த சட்ட ஒழுங்கை பத்தி நீங்க பேசுறீங்க, மணிப்பூர்ல என்ன நடந்தது அப்படின்றதுக்கு இது வரைக்கும் பேசுறதுக்கு வாயே இல்லையே. நீட்டு பத்தி எத்தனை பேர் எத்தனை மாநிலங்கள்ல இருந்து போராட்டம் வெடிச்சு கிளம்பிக்கிட்டு இருக்கு, அதுக்கும் ஒன்றும் இல்லையே. அப்புறம் காங்கிரசினுடைய அலுவலகம் வந்து அடிச்சு நொறுக்கப்படுது, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? அப்போ இங்க வந்துட்டு ஒரு சட்ட சீர் ஒழுங்கு இல்லை அப்படின்னு சொன்னா அதை பத்தி கேட்கணும் அப்படின்னா அதற்கான தகுதி முதல்ல உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டா தானே உங்களால கேட்க முடியும். வேணா சும்மா எல்லாரும் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இன்னொரு கேள்வியை நம்ம திருப்பி வச்சோம்னா எங்க போவீங்க அப்படின்றது யாருக்குமே சொல்லவே முடியாது. அதுலயும் நாடாளுமன்றத்துல மற்ற எம்பிக்கள்லாம் பேசும்போது அவங்களுடைய குரலை வந்து ஒடுக்குற மாதிரி அந்த மைக்கை ஆஃப் பண்றது அப்படின்றது அநாகரிகம். அந்த அநாகரிகத்தை செய்யக்கூடியவர்கள் எப்படி வந்துட்டு இன்னொரு மாநிலத்துல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பத்தி பேச முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. பேசுங்க, நல்லதுதான். ஏன்னா எல்லாரும் ஒரு இழப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கான இரங்கலை பேச வேண்டியது அப்படின்றது சரிதான். ஆனா இதை வச்சு இந்த திமுக அரசை வந்துட்டு ஒடுக்கணும் இல்லை வந்துட்டு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் சரியாக இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு மனசினுடைய அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தான் அது எல்லாமே. அதாவது கொஞ்சம் இன்னும் கவனமா இருந்திருந்தா தடுத்து இருக்கலாமோ. ஏன்னா போன உயிரை வந்து உங்களால எந்த காலத்துலயுமே திருப்பி கொண்டு வரவே முடியாது. எவ்வளோ அறிவியல் வேணாலும் பேசலாம், ஆனா உயிர் போனது அப்படின்னு சொன்னா போனதுதான். அப்போ அந்த ஆதங்கம் இருக்கு இல்லையா, அவர் மேல, அவர் இன்னொருத்தர் மேல அன்பு செலுத்தினவங்க இல்ல அவர் மேல அன்பு செலுத்தினவங்க, இந்த மாதிரி மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மனவேதனைக்கு நம்ம என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? அதனால அவங்க வந்துட்டு பல்வேறு இதை வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க, தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துறாங்க. அதே போல அவரை வந்துட்டு அந்த கட்சியினுடைய அலுவலகத்திலேயே வந்து நல்லடக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அப்புறம் அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, அது ரொம்ப குறுகலான ஒரு பாதையா இருக்கிறதுனால, இடமா இருக்கிறதுனால இன்னொரு ஒரு இடத்த வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு. இப்போ இந்த மாதிரியான சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க சில போராட்டங்களை வந்துட்டு ஒரு தார்மீக ரீதியில தான் அறப்போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரையும் போய் அடிச்சு நொறுக்கி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது வந்துட்டு எப்பவுமே நம்ம போராட்டத்துக்கு வந்து ஆதரவானவங்க கிடையாது. ஆனால் ஒரு விண்ணப்பம் அப்படின்றது வந்து சரியான முறையில செய்யப்படணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சில வழிமுறைகளை வந்து நம்ம கையாள வேண்டியது இருக்கு. அதுக்காக இவங்க வந்துட்டு சாலை ஓரங்கள்ல வந்து மறியல் பண்றது அந்த மாதிரியான இதை வந்து நான் குறிப்பிடலை. அவர்கள் தங்களுடைய அன்பை வந்து இதன் வழியாக வெளிப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். இன்னும் மற்ற தலைவர்கள்லாம் இரங்கலும் கண்டனமும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு சைன் தான் அது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறப்போ அப்படியா அதை நான் தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லாம இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, அதற்கு வந்து என்னுடைய எதிர்குரலை வந்து நான் பதிவு செய்கிறேன், அதுக்கு யார் மேல குற்றம் இருக்கோ யார் தவறு பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பேசுறது ரொம்ப சரியான ஒரு பார்வை. அது அப்படிதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
இப்போ ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு கோரிக்கை வேற வைக்கிறத வந்து பார்க்கணும். இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து மாற்றணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நிறைய எந்த வழக்குனாலும் வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிறவன இப்போ சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அது கூட பார்க்க முடியுது. அப்போ வந்து மாநில அரசின் மேல் வந்து மக்களுக்கே நம்பிக்கை இல்லையாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வேற இருக்கு.
அதாவது இப்போ சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்கே ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ மாநில அரசின் மேல இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மாநில அரசு நம்பிக்கை உடையதாக இல்லை அப்படின்னு மக்களுக்கு சொல்லணும். எப்படி சொல்றது? இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிபிசிஐடி வந்து சரியா பண்ணல, அதனால நாங்க வந்துட்டு தேசிய புலனாய்வுக்கு இதை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மக்களுக்கு என்ன தோணும்னா, ஐயோ இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு சரியான அரசு இல்லை, சட்டத்தை பாதுகாக்கல, அப்புறம் குற்றவாளிகளை தப்பிக்க விடுது, அதனால தான் இவங்க வந்துட்டு சிபிஐயை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா அது வந்துட்டு வெறும்னே மாநிலத்தினுடைய அரசினுடைய அது இருக்கக்கூடிய அவநம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி சொல்றதும் சரியில்லை. அப்படி பார்த்தா தேசிய புலனாய்வு வந்து சரியா செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி செயல்படக்கூடிய ஒரு அமைப்புகளாக இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் அப்படிதான் இருந்தது, இடின்னு சொல்லக்கூடிய அமலாக்கத்துறையும் அப்படிதான் இருந்தது. அதனால இதை வச்சு பார்க்கும் பொழுது இவங்க எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஒரு இத அதிகாரத்தை அல்லது அதனுடைய ஒரு நல்ல பாப்புலாரிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான இதுக்கு வந்துட்டு ஒரு பங்கம் விளைவிக்கணும். அதனுடைய ஏன்னா 40க்கும் 40 ஜெயிச்சு வந்திருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம ஏதாவது ஒரு கரும்புள்ளியை பூசிட மாட்டோமா, வச்சிட மாட்டோமா அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பேசுறாங்களே தவிர, இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசை வந்து அவ்வளவு தூரம் அவநம்பிக்கையோட நான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உடனடியாக பல்வேறு நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு. யாரையாவது காப்பாற்றணும்னு நினைச்சா உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்காது. போகட்டும், அதோ இப்போ பார்த்துக்கலாம் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சி விவகாரமாகட்டும் அல்லது இப்போ நடந்த இவருடைய தலைவருடைய மரணமாகட்டும், இதுல எல்லாத்துலேயும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து முடுக்கி விடக்கூடிய அரசாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால இந்த அரசாங்கத்தின் மேல ஒரு அதிருப்தியை, ஒரு அவநம்பிக்கையை மக்களுக்கு இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பிரச்சாரத்தினுடைய தொனி இந்த மாதிரி மாறி இருக்கு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.